நடந்தது எதுவும் தெரியாம செல்லாத்தா கவுண்டரோ மணமகனா வந்த மாந்தியப்பனும் மற்றும் அவங்க கூட வந்த உறவினர்களோ மாப்பிள்ளை வீட்டாருக்குன்னு ஒதுக்கப்பட்டிருந்த விருந்து மாளிகையில உணவருந்தி மகிழ்ந்து உறக்கத்துல ஆழ்ந்தாங்க. தூக்கம் பிடிக்காத சில பேர் சொக்கட்டான் ஆட தொடங்கினாங்க. மாந்தியப்பனை சூழ்ந்து கொண்டு அவனோட நண்பர்கள் மறுநாள் காலையில அவனுக்கும் தாமரை நாச்சியாருக்கும் நடக்க இருக்கிற திருமணம் குறித்து கேலியும் கிண்டலும் செய்து சிரித்து மகிழ்ந்து கொண்டிருந்தாங்க. இன்று இரவு எங்களோடு, நாளைக்கு இரவு எங்கள் நினைவெல்லாம் வரப்போகிறதா என்ன அப்படின்னு நண்பர்கள ஒருத்தன் சொன்னான். புதிதாக வருகிற ஒருத்திக்காக பழைய நண்பர்களையெல்லாம் மறந்து விடுவேனா என்ன அப்படின்னு மாந்தியப்பன் பதில் சொன்னான். நீ மறக்க மாட்டாய் மாந்தியப்பா, ஆனால் வருகிறவள் மறக்கடித்து விடுவாள். அதுவும் மலை கொழுந்தா கவுண்டர் மகள் மகாரூபவதி. அவள் மடியில் நீ தலை வைத்து படுத்திருக்கும் போது உலகம் என்று ஒன்று இருப்பதாகவே உனக்கு தோன்றாது அப்படின்னு நண்பர்கள் சொன்னாங்க. உங்கள் அனுபவத்தை எல்லாம் எனக்கு சொல்கிறீர்களான்னு மாந்தியப்பன் கேட்டான். அப்படித்தான் வைத்துக் கொள்ளேன்னு நண்பர்கள ஒருத்தர் சொன்னான். நான் தாமரையை மணக்க வந்திருப்பது அவளுடைய அழகுக்காகவும் வாழ்க்கையில் புதிய இன்பம் பெறுவதற்காகவும் என்பது என்னை பொறுத்தவரையில் உண்மையாக இருந்தாலும் இதில் என் தகப்பனார் செல்லாத்தா கவுண்டரின் ராஜதந்திர சிறப்பும் அடங்கியிருக்கிறது என்று உங்களுக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னான். ராஜதந்திரமா? என்னப்பா அது அப்படின்னு நண்பர்கள் கேட்டாங்க. என் பெரியப்பா கோலாத்தா கவுண்டரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு மாந்தியப்பன் கேட்டான். கேள்விப்பட்டிருக்கிறோம். சோழ மன்னன் கொடுத்த 70 வல்லம் பூமியில் பல சீர்திருத்தங்களை செய்து வளப்படுத்தி பல குடும்பங்களுக்கு வாழ்வளித்தார் என்றும், சிற்றாலை பட்டணத்தை தலைமை ஊராக வைத்து தனது ஆதிக்கத்தில் இருந்த பகுதிக்கு நெல்லி வளநாடு என்று பெயர் சூட்டினார் என்றும், வளநாடு என்று ஒரு புதிய கிராமத்தையே உண்டு பண்ணினார் என்றும், வெள்ளாங்குளம் போன்ற பல ஏரிகளை அமைத்தார் என்றும், அவரை குடிமக்கள் எல்லாம் மணியம் என்று மரியாதையோடு அழைத்து பாராட்டினார்கள் என்றும், கோலாத்தா கவுண்டருக்கும் பவளாத்தாளுக்கும் பிறந்தவன் நெல்லியங்கோடன் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம்னு நண்பர்கள்ல ஒருத்தன் சொன்னான். இதை கேட்ட மாந்தியப்பன் சிரிச்சுக்கிட்டே, நெல்லியங்கோடன் பிறந்ததினால்தான் என் தந்தைக்கும் எனக்கும் அதிர்ஷ்டமே அடித்தது அப்படின்னு சொன்னான். என்னப்பா அதிர்ஷ்டம்? சொல்லு சொல்லு, இன்று இரவு உனக்கு தூக்கம் வரப்போவதில்லை, அந்த அதிர்ஷ்டம் வந்த கதையையாவது சொல்லு அப்படின்னு நண்பர்களை ஒருத்தன் கேட்டான். மாந்தியப்பன் அதுக்கு, நெல்லியம்மன் அருளால் பிறந்த மகன் என்று நெல்லியங்கோடன் என பெயர் சூட்டினார்கள். நெல்லியங்கோடன் பிறந்த கவலையில் என் பெரியப்பா கோலாத்தா கவுண்டருக்கும் பெரியம்மா பவளாத்தாளுக்கும் ஆயுளே குறைந்து விட்டது அப்படின்னு சொன்னான். என்னப்பா இது, பிள்ளை பிறந்தால் சந்தோஷமாக இருப்பதற்கு பதில் கவலை எதற்காக ஏற்பட்டது அப்படின்னு நண்பர்கள்ல ஒருத்தன் கேட்டான்.
விளையும் பயிர் முளையிலேயேன்னு கேள்விப்பட்டதில்லையா? நெல்லியங்கோடன் 4-5 வயது வரையில் பேசவே இல்லை. ஊமை கோட்டான், ஊதாத சங்கு, இப்படியெல்லாம் ஊரில் கேலி செய்தார்கள். பிறகு பேச ஆரம்பித்தான். பேச ஆரம்பித்தும் கூட பெற்றோருக்கு கவலை ஓயவில்லை. அவன் நல்லது கெட்டது தெரியாமல், கபடு சூது அறியாமல் வெளுத்ததெல்லாம் பால் என்று சொல்லக்கூடிய மசச்சாமியாக இருந்தான். அவன் இப்படி அசடு போல இருக்கிறானே, எப்படி எல்லா பொறுப்புகளையும் கட்டி காத்து உயரப்போகிறான் என்று பெரியப்பாவும் பெரியம்மாவும் சோகமே உருவானார்கள். அதனால் இருவரும் நோயில் விழுந்தார்கள். பிறகு அவர்கள் எழவே இல்லை. மரணப்படுக்கையில் என் தந்தையரை அழைத்து நெல்லியங்கோடனை அவர் கையில் ஒப்படைத்து அவனுக்கு துணையாக இருந்து அந்த பகுதி ஆளுகையையும் கவனித்து கொண்டு அவன் பெரியவனானதும் அவனிடம் பொறுப்புகளை வழங்குவதோடு அவனுக்கு முறை பெண்ணான தாமரை நாச்சியையும் திருமணம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். என் தந்தையும் அப்படியே செய்வதாக வாக்குறுதி கொடுத்து சத்தியம் செய்தார் அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னான். இப்போது அந்த வாக்குறுதி என்ன ஆயிற்றுன்னு நண்பர்கள் கேட்டாங்க. என் தந்தையின் ராஜதந்திரம் என்றேனே, அதில் அந்த வாக்குறுதி பறந்து போய்விட்டது. மசச்சாமியாக இருந்த நெல்லியங்கோடன் மனநலமில்லாமல் சிற்றாலை பட்டணத்தில் முடங்கி கிடந்தவன் திடீரென்று எங்கேயோ போய்விட்டான். தேடி தேடி பார்த்தார் என் தந்தை. அவன் ஆளே அகப்படவில்லை. அவனுக்கு மணமுடிக்க இருந்த தாமரை நாச்சியை எனக்கு மணமுடித்து விட்டால் மணியங்குறிச்சியார் பலமும் என் தந்தையை சேர்ந்துவிடும். நெல்லியங்கோடனுக்கு உள்ள நிலப்பகுதி ஆட்சி பொறுப்பு அனைத்தையும் என் தந்தையே அடைந்து விடலாம். மசச்சாமியாகிவிட்ட நெல்லியங்கோடனுக்கும் தாமரைக்கும் ஒருவேளை திருமணமாகிவிட்டால் அது தனது ஆதிக்க விஸ்தரிப்பை பாதிக்கும் என்றுதான் அவசர அவசரமாக எனக்கும் தாமரைக்கும் திருமணத்தை நடத்துகிறார் என் தந்தை அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னான். ஏ அப்பா, உன் தந்தை பெரிய சகுனிதானப்பா. யார் வீட்டு சொத்துக்கோ அதிபதியாகிவிட்டார். யாருடைய ஆட்சி உரிமையையோ தனதாக்கிக் கொண்டார். தன் செயல்களுக்கு முத்திரை வைப்பது போல மணியங்குறிச்சிக்கும் சம்பந்தியாகி தன் வலிமையை பெருக்கிக் கொள்கிறார் அப்படின்னு நண்பர்கள் சொன்னாங்க. இந்த காலத்திலே சகுனியாக இருந்து சூழ்ச்சி பண்ணணும், விபீஷ்ணனாக இருந்து துரோகம் பண்ணணும், அதெல்லாம் அநியாயமாயிற்றே, பாபச் செயலாயிற்றே என்று தயங்கினால் பதவி, பவிசு, 10 தலைமுறைக்கு போதுமான ஆஸ்தி பாஸ்தி, ஆதிக்கம், அதிகாரம் இதெல்லாம் ஒன்றும் எட்டி கூட பார்க்காது. ஒருத்தரோட அழிவிலேயோ அல்லது துன்பத்திலேயோ தான் இன்னொருத்தரின் செழிப்பும் செல்வாக்கும் இருக்கிறதென்றால் அதற்கேற்றபடி காரியம் செய்வதுதான் ராஜதந்திரம்னு மாந்தியப்பன் சொன்னான். மாந்தியப்பனோட இந்த கொள்கையை மறுத்துரைக்க அந்த நண்பர்கள்ல யாரும் முன்வரல. காரணம், மாந்தியப்பனுக்கு கிடைத்த வாழ்வுடைய சுகத்தை அவனை சுற்றி இருந்தே அனுபவிக்கிற கூட்டம் அது.
செல்லாத்தா கவுண்டரோட செயல்பாடுகளோ அல்லது மாந்தியப்பனுடைய நடவடிக்கைகளோ அந்த நண்பர்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, கூடவே இருந்து கிடைச்ச வரையில ஆதாயம்னு வாழ்க்கையை சுவைச்சு கொண்டிருக்கிறவங்கிறதுனால மாந்தியப்பன் உரைத்த ராஜதந்திர கோட்பாட்டை தலையசைத்து புன்னகை புரிந்து ஆமோதித்து ஆரவாரம் செஞ்சாங்க. என்னடா ஒரே கூத்தும் கும்மாளமும், காலையிலே மணவிழா, நல்லா தூங்கி எழுந்திருந்தால் தானே உடம்பு கலகலப்பாக இருக்கும், போய் படுங்க போங்க அப்படின்னு முரட்டு குரல்ல செல்லாத்தா கவுண்டர் கூச்சல் போட்டுக்கிட்டு வந்தார். மாந்தியப்பனும் நண்பர்களும் அடங்கி ஒடுங்கி அவங்கவுங்களுடைய படுக்கையில சுருண்டு கொண்டாங்க. தாமரை நாச்சியாருடைய அறையில அவளுடைய மயக்கம் தெளிவிக்க சிகிச்சைகள் விரைந்து நடைபெற்றுச்சு. தாயார் பெருமாயி அம்மாள் சோகம் கப்பிய முகத்தோடு மகளுடைய படுக்கைக்கு பக்கத்துல அமர்ந்திருந்தா. அவளுடைய நெஞ்சத்துல கடந்த கால நிகழ்ச்சிகள் நிழலாடி கொண்டிருந்துச்சு. தன்னுடைய சகோதரன் கோலாத்தா கவுண்டரும் அவருடைய மனைவியான பவளாத்தாளும் காலமானப்ப அவங்களுக்கு பக்கத்துல இருந்து கவனிச்சவதா பெருமாயி. பல நாட்களா குழந்தை இல்லாம இருந்து அதுக்கப்புறமா பிறந்த குழந்தை சுறுசுறுப்பு விறுவிறுப்பு இல்லாம மசமசன்னு இருக்கிறத பார்த்துட்டு பெற்றோர் பட்ட துன்பத்தை எல்லாம் பெருமாயி அறிவா. யாருக்கும் ஒரு கெடுதியும் விளைவிக்காம எத்தகைய இன்னல்கள் வந்தாலும் அமைதியா ஏத்துக்கிட்டு கள்ளம் கபடமற்ற நிலைமையில இரண்டுங்கெட்டான் பிள்ளைங்கிற பெயர் எடுத்து கொண்டிருந்த நெல்லியங்கோடன் மேல பெருமாயிக்கு ஒரு அனுதாபம் எப்பவுமே உண்டு. மணியங்குறிச்சி மலைக்குழுந்தா கவுண்டர் வீட்டில் பிறந்துள்ள பெண் குழந்தையைத்தான் என் மகன் நெல்லியங்கோடனுக்கு கட்டி வைக்க வேண்டும் அப்படின்னு கடைசியா கண்களை மூடுற நேரத்துல செல்லாத்தா கவுண்டர் கிட்ட கோலாத்தா கவுண்டர் சொன்னது இப்ப கூட பெருமாயி அம்மாளுடைய செவிகள்ல ஒலித்து கொண்டிருந்துச்சு. ஆனா என்ன செய்ய முடியும்? நெல்லியங்கோடனோ சொத்து சுகம், ஆதிக்கத்திலிருந்த நெல்லிவள நாடு, தலைநகரம் சிற்றாலை பட்டணம் அனைத்தையும் இழந்த நாடோடியா அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருக்கான். அவனையும் பிடிச்சு மலைக்குழுந்தா கவுண்டர் கடுமையான தண்டனை கொடுக்கும் அளவுக்கு கரையானும் செல்லும் இழைகிற கொட்டடியில போட்டு அடைச்சிருக்காரு. அவனுக்கு தாமரைய கல்யாணம் செஞ்சு வைக்க முடியாவிட்டாலும் அந்த கொட்டடியிலிருந்து அவனை விடுவித்து வெளியே அனுப்பிவிட்டா போதும். அதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம பெருமாயி அம்மாள் பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தா. சிகிச்சை மெல்ல மெல்ல பலன் கொடுத்ததுனால தாமரையாள் கண்களை மெதுவா திறந்து பார்த்தா. மகள் நலம் பெற்றுவிட்டதை கண்ட பெருமாயி தாமரை அப்படின்னு கூவி அவளை தழுவிக்கொண்டா. இருவர் விழிகளிலோ நீர் பெருக்கெடுத்து வழிஞ்சுது. கொட்டடியில அடைக்கப்பட்ட நெல்லியங்கோடனோ கரையானும் செல்லு பூச்சியும் இல்லாத ஒரு கால் வைத்து நிற்கிற இடம் கூட கிடைக்காம துடித்து துவண்டான். ஒரு பூங்காவில் இருக்கிற மலர்களையெல்லாம் பறித்து அவற்றிலிருந்து சேகரித்து குவித்த மகரந்த துகள்களையெல்லாம் ஒருவனுடைய தலை முதல் கால் வரையில உடல் முழுவதும் கொட்டியது மாதிரி நெல்லியங்கோடனுடைய மேனி முழுவதும் கரையானும் செல்லும் இழைஞ்சுது, ஊர்ந்தது, கடிச்சுது.
பார்வைக்கு மகரந்த அபிஷேகம் போல இருந்தாலும் அந்த பாழும் பூச்சிகளுடைய தாக்குதலால நெல்லியங்கோடன் நெளிஞ்சு வளைஞ்சு தவியா தவிச்சான். நிற்க முடியல, உட்கார முடியல, படுக்க முடியல. கொட்டடிய அண்ணாந்து பார்த்தான். கெட்டியான உத்திரம் ஒன்று குறுக்க போடப்பட்டிருந்துச்சு. அதை பிடிச்சுக்கிட்டு தொங்கிக் கொண்டே இருக்கலாம், கரையானும் செல்லுப்பூச்சியும் படையெடுக்காது அப்படின்னு நினைச்சு உயர எழும்பி குதிச்சு அந்த உத்திரத்தை ரெண்டு கரங்களாலும் கோர்த்து பிடித்து கொண்டு தொங்குனான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கைகள்ல மொச மொசன்னு கரையானும் செல்லும் மொய்த்திருச்சு. உத்திரத்தை விட்டு கீழே குதிச்சான். அந்த லட்சக்கணக்கான பூச்சிகளுடைய தாக்குதல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு தீவிரமா யோசிச்சான். பிணங்களை எத்தனையோ புழுக்களும் பூச்சிகளும் மொய்த்து கொண்டு சாப்பிடுது. கழுகு, வல்லூறு, காக்கை மாதிரியான பறவைகள் பிணங்களை கொத்துது. நாய், நரி, ஓநாய்கள் கூட பிணங்களை கிழித்து இரையாக்கி கொள்ளுது. அதனால தானும் பிணமாகிவிட்டா இந்த அற்ப கரையான்களும் செல்லு பூச்சிகளும் என்னதான் கடிச்சாலும் தனக்கு எந்த தொல்லையும் இருக்க போவதில்லை. அதுவே சரியான வழிங்கிற முடிவுக்கு வந்தா. வேட்டியை அவிழ்த்து பாதிய நெடுக்க கிழிச்சான். பாதிய இடையில கட்டிக்கொண்டான். இன்னொரு பாதிய கழுத்துல இருக்கக்கூடிய சுருக்கா போட்டு முடிஞ்சு ஒரு பகுதிய உத்தரத்துல கட்டுனான். பழுதுபட்ட உரல் ஒன்று கிடந்துச்சு. அதுல ஏறி உத்தரத்துல சுருக்கிட்டு கொண்டு பிணமாகலான்னு தீர்மானிச்சான். அதனால உரலை உருட்டிட்டு வந்து போட்டு அது மேல ஏறி நின்னான். சுருக்கு போட்ட பகுதியை கழுத்துல மாட்டிக்கிட்டான். கால்களால உரலை உருட்டி தள்ளிட்டா உத்தரத்துல பிணமா தொங்கிடுவான். உரலை உருட்டுறதுக்காக கால்களையும் ஓங்கிட்டான். அப்ப யாரோ ஓடி வந்து அவனை இறுக பிடிச்சு கொண்டதை உணர்ந்து திகைச்சு போனான். அத்தான், என்ன வேலை செய்தீர்கள் அப்படின்னு கதறி அழுதுகிட்டே தாமரை அவனுடைய உடல்ல மொய்த்திருந்த கரையானையும் செல்லையும் தன்னுடைய முந்தானையால தட்டி விட்டு கொண்டே அவனை அழைச்சிக்கிட்டு வெளியே வந்தா. தாமரையோட அறையில பெருமாயி அம்மா மட்டும்தான் இருந்தா. தாமரை நெல்லியங்கோடனை அழைச்சி வந்ததை பார்த்து அவசரமா ஓடி போய் அறை கதவை சாத்தி உள்தாழ்பால போட்டுட்டு பிரகாசமா எரிஞ்சிட்டு இருந்த விளக்கையோ மங்களா எரியும்படி செஞ்சா. தாமரையோடு சேர்ந்து தன்னுடைய அத்தையான பெருமாயி அம்மாளும் தன் பக்கத்துல இருக்கிறத அறிந்த நெல்லியங்கோடனுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் ஏற்பட்டுச்சு. நெல்லியங்கோடா, நீ இவ்வளவு நாளும் எங்கேயப்பா போயிருந்தாய்? மனநலம் இல்லாமல் எங்கேயோ ஓடிவிட்டாய் என்று சொல்லியல்லவா உன் சித்தப்பா அவர் மகனுக்கு தாமரையை திருமணம் பேசி முடித்து விட்டார் அப்படின்னு பெருமாயி கண் கலங்க சொன்னான். அத்தை, நடந்த கதை முழுவதும் உங்களுக்கு தெரியாது.
சித்தப்பா செல்லாத்தா கவுண்டரின் சித்திரவதை பொறுக்க மாட்டாமல் நான் வளநாட்டை விட்டே ஓடிவிட்டேன். எனக்கு பரிந்து பேசிக் கொண்டிருந்த சோழன் தோட்டியையும் சித்தப்பா ஊரை விட்டே துரத்திவிட்டார். சோழன் தோட்டியும் என்னை பல இடங்களில் தேடி பார்த்தும் நான் கிடைக்காததால் உங்களிடம் வந்து வேலைக்கு சேர்ந்து விட்ட விபரம் பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது. நிலம், அதிகாரம், உடைமைகள் அனைத்தையும் இழந்து நிர்கதியாக விடப்பட்ட நான் மாளிகையில் வாழ்ந்த நிலைமை மாறி ஆடு மாடு மேய்க்கும் ஆளாக சிறிது காலம் காலம் கடத்தினேன். கரூருக்கு அடுத்த ஆதிசெட்டிப்பாளையத்தில் ஒரு செட்டியார் வீட்டில் எடுபிடி வேலைகள் செய்பவனாகவும் இருந்தேன். நான் உயிரோடு இருப்பது தெரிந்தால் சித்தப்பா என்னை கொலையே செய்து விடுவார் என்று பயந்தே ஆதிசெட்டிப்பாளையத்தில் வாழ்க்கையை வறியவனாக ஓட்டிக்கொண்டிருந்தேன். உங்கள் மணியங்குறிச்சியில் பணி செய்து கொண்டிருந்த சோழன் தோட்டிக்கு தாமரைக்கும் மாந்தியப்பனுக்கும் திருமணம் நடத்த சதி செய்யப்படுகிறது என்று தகவல் தெரிந்ததும் என்னை அரும்பாடுபட்டு கண்டுபிடித்து சேதியை சொன்னான். நான் ஒரு கணமும் தாமதிக்காமல் புறப்பட்டு வந்துவிட்டேன். சோழன் தோட்டி எனக்கு சொல்லிக் கொடுத்த யோசனைப்படித்தான் பிச்சைக்கார வேடத்தில் வந்து தாமரையை சந்தித்தேன் அப்படின்னு நெல்லியங்கோடன் சொன்னான். இந்த விவரங்களையெல்லாம் நெல்லியங்கோடன் சொல்லிட்டு தொடர்ந்து, என்ன இருந்தாலும் சோழன் தோட்டிக்கு என் தந்தையிடமும் என்னிடமும் உள்ள அன்பும் நன்றி உணர்வும் பாசமும் அளவிடவே முடியாதது அத்தை. அதில் ஒரு கடுகளவு பாசம் கூட என் சித்தப்பாவுக்கு என் மீது இல்லை. ஐயோ, எத்தனை முறை என்னை கட்டி வைத்து கருவேலமுள் கொப்புகளால் அடித்து துவைத்திருக்கிறார் தெரியுமா? எல்லாமே எனக்கும் என் மகன் மாந்தியப்பனுக்கும் தான் வேண்டுமடா என்று அவர் கேட்டிருந்தால் எழுதியே கொடுத்துவிட்டு வந்திருப்பேன். அத்தை, என் தந்தை விட்டு போன நாடு நிலம் எதுவும் வேண்டாம் எனக்கு. என் தாமரை மட்டும் எனக்கு கிடைத்தால் போதும் அப்படின்னு கண்களை குளமாக்கி கொண்டு பேசினா நெல்லியங்கோடன். முதலில் சாப்பிடு கண்ணா அப்படின்னு பெருமாயி பரிவோடு சொன்னான். அம்மா, அவர் உடம்பெல்லாம் பூச்சிக்கடி தடித்து கிடக்கிறது. முதலில் அவர் வெந்நீரில் குளிக்கட்டும் அம்மா. வாங்க அத்தான் அப்படின்னு குழைந்து அழைத்தா தாமரை. அவனும் ரொம்ப பூரிப்பா குளிக்கிறதுக்காக எழுந்தா. அந்த நேரத்துல பட படன்னு கதவு தட்டுற ஒலி கேட்டுச்சு. பெருமாயி அம்மாளும் தாமரையும் திடுக்கிட்டு திகைச்சாங்க. ஓங்கி உதைக்கப்பட்டதால கதவு உடைஞ்சு விழுந்துச்சு. கோபம் கொண்ட புலி மாதிரி மலை கொழுந்தா கவுண்டர் அவங்களுக்கு எதிரில் வந்து நின்னாரு.